Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தக்காளி பச்சடி செட்டிநாடு ஸ்பெஷல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது காய்கறியே இல்லை, தக்காளி மட்டும் இருக்குது, இப்போ துவரம் பருப்பு இருக்குன்னா பண்ணலாங்க. ரொம்ப Lazy day, ஊருக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருக்கும்போது, உடம்பு சரியில்லாத போது தான் டக்குன்னு செய்யலாங்க. இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். சாதத்தில் அந்த பருப்பு போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்பளம் வச்சுட்டு வேறு எதுவுமே வேண்டாம், அப்பளம் மட்டும் போதும். இந்த பருப்பும் அப்பளம் இருந்தால் சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்து நான் குக்கரில் கழுவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறேங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம மலந்தாப்பில் வேக வைக்கணும், ரொம்ப கொல கொலன்னு வேக வைக்கக்கூடாது. நான் ஒரு விசில் தான் விட்டு எடுக்க போகிறேன். இது இப்போது நிறைய விசில் விடாதீங்க, விட்டிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு வேக வேண்டிய அவசியம் இல்லை. இது சாம்பாருக்கு மாதிரி வேகணும்னு அவசியம் இல்லை, அது பச்சடி. அதனால் பருப்பு வந்து மலந்தாமல் வெந்தால் போதும். இப்போ வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு விசில் தாங்க விட்டேன். பருப்பு எப்படி மலந்தாப்பில் வெந்திருக்கு பாருங்கள். நான் கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப நம்ம சாம்பாருக்கு மாதிரி ரொம்ப கொல கொலன்னு வெந்துடக்கூடாதுங்க. இது மாதிரி இருந்தால் தான் இந்த பச்சடி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றுறேன் நான். எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாது இந்த பச்சடிக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் புளி வந்து ஒரு கோழி குண்டு அளவு, ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு எடுத்து ஊற போட்டு வச்சுக்கோங்க தண்ணியில். அப்போ தான் ஊறும் புளி டக்குன்னு கரைக்கலாம், அதனால் சொல்கிறேன். இப்போ வந்து அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடுகு ரெண்டும் போட்டு தாளிக்கணுங்க. இப்போ கடுகு வந்து பொரிஞ்சிட்டு உளுந்து பொன்னிறமாக வரணும். பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போடணும். இப்போ பாருங்கள் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்ட பிறகு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், சாம்பார் வெங்காயம் வேணாலும். இது கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போடுங்க. நம்ம சாப்பிடும்போது இடையில வந்து சூப்பராக இருக்கும் இந்த பெரிய வெங்காயம். இப்போ வந்து வரமிளகா 2 கிள்ளி போடணுங்க. நான் மறந்துட்டேன், நான் இப்போ தான் போடுறேன் நான். அது வந்து நீங்கள் கடுகு உளுந்து தாளித்த உடனே போடணுங்க. போட்டுட்டு இதையும் நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்க வேண்டியதான். கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ வந்து இதை தாளித்த பிறகு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளியும் மசிய மசிய வேகணும்னு அவசியம் கிடையாதுங்க. லைட்டாக வதங்கினா போதும். அந்த எண்ணெயில் பட்டு இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்கினா போதுங்க. வதக்கிட்டு நீங்கள் வேக வச்ச பருப்போடு சேர்த்துற வேண்டியதாங்க. இது எல்லாத்தையுமே குக்கரில் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி வடிகட்டி வச்சுருக்கேன் நான். எலுமிச்சங்காய் அளவு புளி கட்டாயம் புளி ஊற்றணுங்க. புளி ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பேர் எது புளி ஊற்றுறதுன்னு சொல்லுவாங்க. புளி ஊற்றணும். ஊற்றிட்டு இப்போ சாம்பார் பொடி போடுறேன் 2 ஸ்பூனு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு அந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போடுறேங்க. நம்ம வரமிளகா வேறு கிள்ளி போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கணும். ஏன்னா அந்த மிளகாயோட காரம் இருக்கும், இந்த மிளகாத்தூளோட காரம் இருக்கும், பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டுட்டு ஃபுல்லாக கிண்டி விட்ட வேண்டியதாங்க. தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க உப்பு உரப்பு போதுமான்ட்டு. பத்தலைன்னா போட்டு இந்த டைமில் கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உப்பு பத்தலையா உரப்பு பத்தலையான்ட்டு.
இப்போ வந்து ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. அதனால நான் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். நீங்கள் தண்ணியாக இருந்தால் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ஆற ஒட்டி ரொம்ப திக்காயிரும். அதனால தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன் நான். ஊற்றிட்டு ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, சாம்பார் மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் சேர்ந்தாப்புல இருக்கணும். இந்த மாதிரி சேர்ந்தாப்புல இருக்கணுங்க. ஏன்னா நம்ம பருப்பு இன்னும் கொஞ்சம் வேக்காடு வரும். அப்படிங்கும்போது ரொம்ப திக்காயிடும் ஆறினோடனே. திருப்பி ஒரு விசில் விட்டால் போதுங்க. மொத்தமே 2 விசில் விட்டால் போதுங்க. பருப்பு ஒரு விசில், இந்த காயில் வெங்காயம் தக்காளி தாங்க, அதனால் சீக்கிரம் வெந்துடும். ஒரு விசில் விட்டால் போதும். மொத்தமே 2 விசில் தான். சூப்பராக எப்படி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டக்குன்னு செய்யலாங்க, ஈஸியாக செய்யலாம். நமக்கு காய்கறியே இல்லை அந்த மாதிரி டயத்துலாம் செய்யலாங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு பரிமாற வேண்டியதுதாங்க. தக்காளி பச்சடி ரெடி. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.